எந்த ராசிக்காரங்க திருப்பதி போகலாம், எந்த ராசிக்காரங்க திருப்பதி போகக்கூடாதுன்னு?
எந்த ராசிக்காரராக இருந்தாலும் தாராளமாக தரிசனம் செய்யலாம். எந்த நாளாக இருந்தாலும் தரிசனம் செய்யலாம். எந்த நேரமாக இருந்தாலும் தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிறது ஆகம விதியுடைய அடிப்படை விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஒரு மனுஷாலுடைய தலை விதியை கூட ஓரளவு தடுத்து நிறுத்தக்கூடிய மிகப்பெரிய தகுதி திருப்பதி ஏழுமலையானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஏழுமலையானை வந்து
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to the show. இது ஆன்மீக தகவல். ஆன்மீக தகவல் பற்றி டீட்டெயிலாக சொல்ல நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா Rajayogam டாக்டர் ராம் சார் இருக்காங்களே, அவங்கள நம்ம ஃபர்ஸ்ட் welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களோட ஆன்மீக தகவல்களை அருமையாக இருக்கும், நிறைய விஷயத்தெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. சில ராசிக்காரர்கள் வந்து திருப்பதி போகலான்றாங்க, போக வேணான்றாங்க. எனக்கே பயங்கர குழப்பமா இருக்கு. நீங்க சொல்லுங்க சார், எந்த ராசிக்காரங்க திருப்பதி போகலாம், எந்த ராசிக்காரங்க திருப்பதி போகக்கூடாதுன்னு?
இல்லை, பொதுவாகவே வந்து ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, சன்னிதானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த ராசிக்காரர் தான் போகணும், இந்த ராசிக்காரர்கள் போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வைக்கல.
ம்
கஷ்டம் அப்படிங்கிறது யாராக இருந்தாலும் வரும். அரசனுக்கும் கஷ்டம் வரும், ஆண்டிக்கும் கஷ்டம் வரும். அப்படி இருக்கும் பொழுது இந்தந்த ராசி தான் கோயிலுக்கு போகணும் அல்லது இந்தந்த ராசி கோயிலுக்கு போகக்கூடாது, அதுவும் குறிப்பாக திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்ல கிடையாது. இடையில சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது புதுசாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக, புதுமையாக சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்காக, தன்னைத்தானே பெருமையாக காட்டிக்கிறதுக்காக அருமையான ஆன்மீகத்தை வந்து அவலப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தான் கேவலமான விஷயம். திருப்பதி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாம் வல்ல ஏழு மதையானை, அதாவது ஏழு மலைகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய ஏழு மலையானை எந்த ராசிக்காரராக இருந்தாலும் தாராளமாக தரிசனம் செய்யலாம். எந்த நாளாக இருந்தாலும் தரிசனம் செய்யலாம். எந்த நேரமாக இருந்தாலும் தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிறது ஆகம விதியுடைய அடிப்படை விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது. ஒரு மனுஷாலுடைய தலை விதியை கூட ஓரளவு தடுத்து நிறுத்தக்கூடிய மிகப்பெரிய தகுதி திருப்பதி ஏழுமலையானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஏழுமலையானை வந்து எந்த ராசியை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த லக்னத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த தேதியில் பிறந்தவராக இருந்தாலும், எந்த ராசியில் பிறந்தவராக இருந்தாலும், எந்த கிழமையில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த நேரத்தில் பிறந்தவராக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத விதியாகவே இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட திருப்பதி ஏழுமலையானை தரிசனம் செய்யும் பொழுது இந்த நாளில் இந்த நேரத்தில் தரிசனம் பண்ணலாம் நீங்கள் போனால் கூட அந்த நேரம் தவறி கூட உங்களுக்கு வந்து தரிசனம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். நாள் முழுவதும் நம்ம கால் கடுக்க இருந்து, நாள் முழுவதும் திருப்பதி ஏழுமலையானை பார்க்கறதுக்காக இருந்து நம்ம ஒரு சில நிமிடங்கள் தான் பார்க்க முடியுது அப்படிங்கிறது ஒரு அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த ஒரு சில நிமிடங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துன்பங்களும் துயரங்களும் தூக்கி எறியப்படுது அப்படிங்கிறது இன்னும் மிகப்பெரிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் எந்த ஒரு சன்னதியாக இருந்தாலும் கையில் பணம் இருந்தது அப்படின்னாலோ அல்லது காசு வசதி இருந்தது அப்படின்னாலோ நமக்கு நேரம் இருந்தது அப்படின்னா தாராளமாக போய் வர முடியும். ஆனால் திருப்பதி ஏழுமலையான பொறுத்தளவுக்கு கையில் காசு இருந்தாலும் பணம் இருந்தாலும் நேரம் இருந்தாலும் போய் வரக்கூடிய போக்குவரத்து வசதி வாய்ப்புகள் இருந்தால் கூட நமக்கு எந்த நேரத்தில் தரிசனம் பண்ணணுங்கிற அமைப்பு இருந்துகிட்டு இருக்குதோ அந்த நேரத்தில் தான். திருப்பதி அப்படிங்கிறது எல்லா நேரங்கள்லையும் போக முடியாது. உங்களுக்கு எந்த நேரத்தில் தரிசனம் கிடைக்கணும் அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்குதோ அந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் திருப்பதி சென்று வரக்கூடிய பாக்கியத்தை யாராக இருந்தாலும் சந்திக்க முடியும் அப்படிங்கிறது உண்மையான விதி.
எந்தெந்த ராசிக்காரர்கள்லாம் திருப்பதி போகணும்னு கொஸ்டின் கேட்டதுக்கு எனக்கே பயங்கர குழப்பம் இருந்தது. அந்த குழப்பத்தெல்லாம் நீங்கள் வந்து தீர்வு காணுங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க. ஸோ அடுத்தது எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, திருப்பதி போகணும் அப்படின்னா அலமேல் மங்கையை பார்த்துட்டு தான் திருப்பதி போகணும்னு சொல்கிறாங்க. அது எப்படி சார்? அதை பற்றி சொல்லுங்கள்.
இல்லை, பொதுவாகவே திருப்பதி கோயிலுக்கு போகும் பொழுது முதல்ல அலமேலு மங்கையை பார்த்துட்டு அலமேலு மங்கை தாயாரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருப்பதி போச்சு அப்படின்னா நல்லது அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திர ரீதியாக சொல்லி வச்சிருக்குது.
ம் ம்
இதில் நிறைய பேர்த்துக்கு குழப்பம் என்னென்னா, முதல்ல திருப்பதி போகணுமா அல்லது முதல்ல அலமேலு மங்கை தாயாரை பார்க்கணுமா அல்லது திருப்பதி சாமியில தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு கீழே வரும்பொழுது அலமேலு மங்கை தாயாரை தரிசனம் பண்ணலாமா, இந்த மாதிரி ஒரு குழப்பம் வழக்கமாக இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே திருப்பதிக்கு போகும் பொழுது பொண்ணு வந்து வீட்டில் காலேஜுக்கு கிளம்பி போகுதுன்னு வைங்களே, கிளம்பி போகும் பொழுதே இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு மணிங்கிறது ஒரு ஏழு மணி ஆகும். நாங்கள் வெளியில் போகிறோம் அல்லது என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே இருந்துகிட்டு இருக்குது, ஒரு சின்ன பிறந்தநாள் விழாவுக்கு போயிட்டுருக்கிறேன், அதனால் வழக்கமாக அஞ்சு மணிக்கு வர்றதுக்கு பதிலாக ஒரு ஏழு மணி ஆகுன்னு சொல்லிட்டு போயிடுச்சு அப்படின்னா அவங்க வர வரைக்கும் தாயாருக்கு குழப்பம் இருக்காது.
ம்
அந்த மாதிரி திருப்பதி போயிட்டு வந்துட்டு அலமேலு மங்க தாயாரை தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறத விட திருப்பதிக்கு போகும் பொழுதே கீழே வந்து அலமேலு மங்க தாயாரை வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணி தரிசனம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பதி போனீங்க அப்படின்னா அந்த திருப்பதியில் வந்து திருப்தியான மனோநிலையில் சாமி கும்பிடக்கூடிய ஒரு வழிமுறை கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய மனசில் வந்து எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு வேறு விதமான சங்கடங்கள் இருந்தாலும், எவ்வளவு கூட்ட நெரிசல் இருந்தால் கூட உங்களுடைய மனசில் உங்களுக்கு வேண்டிய, அதாவது அடுத்து நடக்க வேண்டிய விஷயங்களுக்கு உண்டான பிரார்த்தனை அப்பட்டமாக வெளிப்படும். அந்த மாதிரி வேண்டுதல் வைக்கக்கூடிய உங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு திருப்பதி ஏழுமலையானுடைய முழுமையான தரிசனம் கிடைக்கக்கூடிய, முழுமையான ஒரு வரம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாகவே கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலே நீங்கள் வந்து திருப்பதி ஏழுமலையான தரிசனம் பண்ணி வேண்டுதல் வைக்கும் பொழுது இந்த நாளில் அல்லது இந்த வாரத்தில் அல்லது இந்த மாதத்தில் அல்லது இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நீங்கள் வேண்டுதலை வைக்க முடியும். ஆனால் அலமேலு மங்க தாயாரை தரிசனம் பண்ணிட்டு அதே திருப்பதி ஏழுமலையான பார்க்கும் பொழுது இந்த வருஷம் இந்த மாதம் மட்டுமில்லை, அடுத்த வருஷம் அடுத்து வரக்கூடிய காலங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய ஆயுள் காலம் முழுவதும் உங்களுக்கு என்னென்ன வரம் தேவையோ என்னென்ன வாழ்க்கைக்கு தேவையோ அது அத்தனையும் வந்து உங்களுக்கு பிரார்த்தனைகளாக வெளிப்பட்டு அது அத்தனைக்கும் வந்து அந்த திருப்பதி ஏழுமலையனுடைய அருள் அல்லது வரம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். பொதுவாகவே நம்ம எல்லோருமே கேள்விப்பட்டிருப்போம், சாமியை நம்புறோமோ இல்லையோ, ஆனால் சாமி இருக்குதே இல்லையோன்னு சந்தேகம் உள்ளவங்க கூட திருப்பதிக்கு போய் வந்தால் திருப்பம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எல்லோருமே விருப்பத்தோடு எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் விருப்பமே இல்லாமல் திருப்பதிக்கு போனால் கூட உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை அந்த திருப்பதி ஏழுமலையான் கொடுக்கிறார் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அந்த திருப்பம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த அலமேலு மங்கை தாயாருக்கு இருக்குது அப்படிங்கிறது அப்பட்டமான அற்புதமான ஆன்மீக உண்மையாக இருந்துட்டு இருக்குது.
சில ராசிக்காரர்கள் வந்து திருப்பதி போகக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனா நீங்க எல்லா ராசிக்காரர்களும் திருப்பதி போகலாம் அப்படின்னு சொன்னீங்க. எல்லாமே டீட்டெயிலாக ரொம்ப விளக்க உரை கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சியில் உங்களை நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருக்கும். விருப்பம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலிங்கில் நம்பர் போயிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்குங்க. இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் மட்டுமே. நம்ம ராஜயோக டிவியில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஆன்மீக தகவலை தெரிஞ்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.